பொறாமை. Praise the Lord. பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடும் செயல்களும் நடக்கும். யாக்கோபு மூன்று பதினாறு. நமக்கு தெரியாமலே நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய காரியம் பொறாமை. நான் ஒரு கிறிஸ்தவன், அதனால் மற்றவர்கள் வளர்ச்சியை கண்டு இயேசுவை போல மகிழ வேண்டுமே தவிர பொறாமைப்படக்கூடாது என்றுதான் நாம் நினைக்கின்றோம். ஆனால் நாம் பொறாமைப்படுகின்றோம் என்று தெரியாமலேயே பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அது நம் உள்ளத்தில் மறைந்து கிடக்கின்றது, வெளியில் தெரிவதில்லை. உங்களிடம் இந்த பொறாமை என்ற பாவம் மனதில் ஒளிந்திருக்கின்றதா என்பதை காண ஒரு சிறிய சுய பரிசோதனை இதோ. முதலாவது, நான் வேலை பார்க்கும் இடத்தில் அல்லது வசிக்கும் இடத்தில் நான் தான் மிகவும் ஸ்மார்ட்டாக சாதனை படைப்பவனாக இருக்க வேண்டும். அடுத்தது, மற்றவர்களின் வெற்றியை பார்க்கும் பொழுது அல்லது நான் சாதிக்க வேண்டும் என்று நினைத்ததை அவர்கள் சாதித்த பொழுது என்னால் சந்தோஷப்பட முடியவில்லை. அடுத்தது, எனக்கு என்று அதிகமான நெருங்கிய தோழர்கள் இல்லை. அடுத்தது, மற்றவர்கள் என்னை கவனிக்காமல் போய்விடுவார்களோ அல்லது என்னை அன்பு செய்யாமல் போய்விடுவார்களோ என்ற பயம் எப்பொழுதும் என்னில் காணப்படுகின்றது. அடுத்தது, மற்றவர்கள் என்னை குறித்து பொறாமைப்படும் பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்தது, எப்பொழுதும் என்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து அவர்களை விட நான் குறைந்திருப்பதாகவே கருதுகின்றேன். அடுத்தது, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை குறித்து தான் நான் மிகவும் கவலைப்படுகின்றேனே தவிர ஆண்டவரின் அன்பு மட்டும் போதுமானது என்பதை நினைக்க மறுக்கின்றேன். அன்பானவர்களே, இவை அனைத்தும் நம்மில் ஒளிந்திருக்கின்ற பொறாமையின் வெளிப்பாடுதான். என்றைக்கு நாம் வெளிப்படையாக இதை ஒப்புக்கொள்கின்றோமோ அப்பொழுதே இந்த கொடிய பாவத்தை போக்க ஆண்டவரின் இரக்கம், கிருபை மற்றும் தயை கிடைக்க கதவுகளை திறந்து வைக்கின்றோம் என்பதுதான் விவிலிய உண்மை. ஒரு தவளையிடம் அதன் குட்டிகள் வந்து, அம்மா, காட்டில் உங்களை விட ஒரு பெரிய உருவத்தை கண்டோம் என்று சொன்ன பொழுது தாய் தவளையால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் தன் மூச்சை உள்ளே இழுத்து, இவ்வளவு பெரியதா, இவ்வளவு பெரியதா என்று வயிறை உப்ப வைக்க உப்ப வைக்க கடைசியில் வயிறு வெடித்து இறந்து போனதாம். இதே போல்தான் நாமும் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் நடக்கும். அதனால் மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் எதில் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்? ஐ, ஆண்டவர் இவர்களுக்கு இவ்வளவு கிருபைகளை, இவ்வளவு திறமைகளை, இவ்வளவு வரங்களை கொடுத்திருக்கின்றாரே, எனக்கும் அப்படிப்பட்ட வரங்கள் வேண்டும் என்று ஆன்மீக காரியத்தில்தான் நாம் நம்மை ஒப்பிட்டு பார்க்க வேண்டுமே தவிர உலக காரியங்களில் அவர்களுக்கு இவ்வளவு காரு, இவ்வளோ பங்களா, இவ்வளவு வசதியாக அவங்க இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி நம்மை நாமே குறைவாக மதிப்பிடும் பொழுது நாம் ஒரு பெரிய பாவத்தை செய்கின்றோம். என்னவென்றால், நமக்கு மூச்சை கொடுத்து நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை, அருமையான ஆண்டவர் இயேசுவை நாம் குறை கூறுகின்றோம் என்பதுதான் இதில் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை. அன்பானவர்களே, எவ்வாறு நாம் இந்த பெரிய பாவத்தை நாம் செய்ய முடியும்? அதனால் இம்மாதிரியான எண்ணங்கள் வரும்பொழுது புனித பவுலின் வார்த்தைகளை நாம் நினைவு கூறுவோம். என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க நான் கற்றுக்கொண்டேன். எனக்கு வறுமையிலும் வாழ தெரியும், அதே போல வளமையிலும் வாழ தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கின்றேன். பிலிப்பியர் நான்கு பதினொன்று பனிரெண்டு. ஆகவே ஆண்டவர் அருவருக்கும் சிலை வழிபாட்டோடு ஒப்பிட்டு பேசப்பட்டிருக்கின்ற பேராசையை கொண்டு வரும் பொறாமை என்னும் பாவத்தை நம்மில் அகற்ற முயல வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றும் பொழுது, ஆண்டவரே நீர் எனக்கு போதுமானவர், இரண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டு என்ற இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற இறை வார்த்தைகளை திரும்ப திரும்ப நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் தேவையில்லாத இந்த பலவீனத்தை இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பது பத்தின்படி நிச்சயம் நம்மிடமிருந்து ஆண்டவர் அகற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, மற்றவர்களோடு எங்களை ஒப்பிட்டு பார்த்து பொறாமை என்ற பாவத்தை செய்து உம்மை வேதனைப்படுத்தாமல் இருக்க தேவையான அருளை எனக்கு தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.